கால் முட்டுக்கு அறுவை சிகிச்சை மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிற நிலைமையில சிகிச்சைக்காக வந்திருந்தாங்க. அப்படியே அறுவை சிகிச்சை செய்தாலும் கூட இவங்களை கவனிக்கிறதுக்கு ஆள் இல்ல அப்படிங்கிற நிலைமையோட வந்திருந்தாங்க. கால் முட்டு தேய்மானம் ஆகி கால் வந்து வளைஞ்ச நிலைமையில வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நடக்கவே முடியாது. உள்ளுக்குள்ள எலும்பு தேய்மானம் ஆகி உள்ளுக்குள்ள சைனோயில் என்று சொல்லக்கூடிய எண்ணெய் பசை இல்லாம நடக்கும்போது கடக்கு முடக்குங்கிற சத்தத்தோட சிகிச்சைக்காக வந்திருந்தாங்க. முட்டு தேய்மானம், முட்டு ஜவ்வு கிழிவு, உள்ளுக்குள்ள எண்ணெய் பசை இல்லாம இருக்கக்கூடியவங்களுக்கு மிகச்சிறந்த மருத்துவ சிகிச்சை முறை ஹிஜாமா நோய் சார்ந்த சிகிச்சை இங்க அளிச்சிட்டு வரது எல்லாத்துக்கும் தெரியும். எல்லா வகையான மருத்துவம் பார்த்து தோற்று போன நோயாளிகளுக்கு மிக மிக இலகுவான சிகிச்சையில மிக மிக இலகுவான முறையில குணமடைஞ்சு மீண்டு வந்துட முடியும். இது கால் வீக்கமும் இருந்துச்சு. காலை வந்து ஃபுல்லா வந்து ஃபோல்ட் பண்ணி மடக்க முடியாது. சிகிச்சைக்கு வரக்கூடியவங்க லட்சக்கணக்கில் முட்டு தேய்மானம், முட்டு பிரச்சனைக்கு செலவாகும். செலவு பண்ணனாலும் நம்மளை கவனிச்சுக்கக்கூடிய ஆட்களும் இல்ல, பராமரிக்கிறதுக்கு ஆள் இல்ல அப்படிங்கிற நிலைமையில வருவாங்க. கவலையே படாதீங்க. முட்டு தேய்மானம், முட்டு ஜவ்வு கிழிவு, எண்ணெய் பசை இல்லாம இருக்கக்கூடியவங்களுக்கு மிக மிக இலகுவான சிகிச்சை. முன்பதிவு அவசியம். ஒரு நாளைக்கு 5 நபர்களுக்கு மட்டுமே சிகிச்சை அளிக்கப்படுகிறது. ஹிஜாமா நோய் சார்ந்த மருத்துவ சிகிச்சை மையம்.